செவலச்சி, இன்னைக்கு உன்னை குளிப்பாட்டி உனக்கு வந்து மஞ்சள் குங்குமம் மாலைலாம் போட்டு நாம் உனக்கு பொங்கல் வச்சு கும்பிட போகிறோம். போய் குளிச்சுட்டு வரலாம், வரியா? அக்கா சொல்லுமா அனு. என்னக்கா காலையிலே செவலச்சிக்கிட்ட ஒரே பேச்சுவார்த்தையாக இருக்குது போல. சும்மாம்மா, டெய்லி இந்த மாதிரி தான் கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசிகிட்டு இருப்பேன். இன்றைக்கி மாட்டு பொங்கல் இல்லை, அதனால் சும்மா பேசிகிட்டு இருக்கேன். நீ என்ன சீக்கிரமாக எந்திரிச்சிட்ட, கோலம் போட போறியா? ஆமாக்கா. ஏம்மா தனியாகவே கோலம் போடுற? பிள்ளைங்க யாரையாச்சும் எழுப்பி கூப்பிட்டுக்கலாம்ல. அவளுங்க பாரு 6 மணி ஆச்சு இன்னும் தூங்கிட்டு இருக்காளுங்க. இல்லைக்கா, சரண்யாவே எந்திரிச்சு வந்து சித்தி இன்னைக்கு நானும் கோலம் போட வரேன்னு சொன்னாலா, சரின்னு அவள் பாத்ரூம்லாம் போயிட்டு வரேன்னு சொன்னாக்கா, அதனால தான் நான் முன்னாடி வந்துட்டேன். பரவாயில்லையே, என் புள்ள எந்திரிச்சு கோலம்லாம் போட வரேன்னு சொல்கிறா. அக்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். நான் கோலம் போட்டேன்னா அவளும் வந்து கலர் கொடுத்தானா கொஞ்சம் சீக்கிரமாக முடியும்லக்கா. ஆ கரெக்டு தான் அனு. சரி அனு, நான் எங்கள் ஆற்றுக்கு போய் மாடை குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வரேன். சரிக்கா, பின்னாடி தானே இருக்கு, போயிட்டு வாங்க. செவலச்சி வாடா போகலாம். பாபா. சித்தி, நீங்கள் சொன்ன எல்லா கலருமே எடுத்துகிட்டு வந்துட்டேன் சித்தி. கோலம் போட ஆரம்பிக்கலாமா? சரிடா சரண்யா, சித்தி ஃபஸ்ட்டு கோலம் போடுறேன், நீ கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிற கலர்லாம் கொடுத்துக்கிட்டே வா. ஆ சரிங்க சித்தி. சித்தி இன்னைக்கு மாட்டு பொங்கல் தானே, மாடு இருக்க மாதிரியே போடுங்க கோலம் ப்ளீஸ் சித்தி, மாடு போடுங்க. அவ்வளோதானே, சரி நம்ம ஒரு மாடை போட்டுருவோம். சரி வா சித்தி. இங்கே நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லோ கலர் கொடுத்துட்டேன். அவ்வளோதானா சித்தி, முடிஞ்சிருச்சுல்ல? அவ்வளோதான்டா, நம்ம ஒயிட்டில் மட்டும் ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துட்றேன், முடிஞ்சிருச்சு. நீ சொன்ன மாதிரியே மாடு போட்டிருக்கேன், போதும் தானே? ஆ சூப்பராக இருக்குது சித்தி கோலம். செவலச்சி அவ்வளோதான்டா, நம்ம குளிச்சிட்டோம், வீட்டுக்கு போகலாமா? வா வா வா, உன்னை போய் அழகாக கலரெல்லாம் போட்டு மாலை போட்டு உன்னை வந்து அழகுபடுத்துகிறேன். பா பா பா, இங்கே இரு கொஞ்ச நேரம். அடடே கோலம் ரொம்ப அழகாக இருக்கே, போட்டாச்சு போல. ஆமாக்கா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்கக்கா. சரண்யா சொல்லுங்கம்மா. சீக்கிரமாக போயிட்டு குளிச்சுட்டு சந்தியாவையும் எழுப்புமா. சந்தியா பூமாரி எல்லாரும் சேர்ந்து மாட்டுக்கு வந்து நல்லா அழகாக வந்து கலர்லாம் போட்டு மாலைலாம் போட்டு விடுங்க. ஆ சரிம்மா. சித்தி நான் உள்ளே போகிறேன். ஆ சரி சரண்யா, இந்த கலரையும் உள்ளே வச்சிரு. ஆ சரிங்க சித்தி. சரி அனு, முடிஞ்சிருச்சுன்னா உள்ளே வா.
பாரு, நான் கோலம் போட்டுட்டு கூட வந்துட்டோம். இவங்களுங்க இன்னும் தூங்கிட்டு இருக்காளுங்க. சித்தி வந்தால் நல்லா திட்டு வாங்க போகிறாங்க. போய் எழுப்பலாமா? அம்மா வேற எழுப்பி மாட்டுக்கு எல்லாம் டெக்கரேட் பண்ண சொன்னாங்க. எழுப்பி பார்ப்போம். சந்தியா, பூமாரி, எந்திரிங்கடி. அம்மா உங்கள் ரெண்டு பேரும் எழுப்ப சொன்னாங்க. சீக்கிரமாக எந்திரிச்சு குளிப்பீங்களா?
ஏ போடி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு தான் எந்திரிப்பேன் பாரு போ.
எனக்கு என்ன, நான் எழுப்பிட்டேன். அப்புறம் அம்மா வந்து திட்டினாங்கன்னா எனக்கு தெரியாது. நான் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே எந்திரிச்சிருங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம் போ, நீ முதல்ல குளிச்சுட்டு வா போ.
எனக்கு என்ன வந்துச்சு? இவளுங்க என்ன இன்னும் தூங்கிட்டே இருக்காளுங்க? ஏய் எந்திரிங்க. ஐ, நமக்கு இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே. ரெடி ஆயிட்டேன். போய் நான் அம்மா கிட்ட காமிச்சிட்டு வரேன்.
சரண்யாக்கா குளிச்சிட்டிங்களா?
ஆமாம் பூமாரி, நானும் எவ்வளோ நேரமாக எழுப்பிட்டு இருக்கேன். போய் குளிச்சுட்டு வாங்க போங்க. உனக்கு இங்கே பாவாடை சட்டை எடுத்து வச்சுட்டு போகிறேன், சீக்கிரம் வாங்க. அம்மா மாட்டுக்கெல்லாம் போய் பொட்டு மாலைலாம் போட சொன்னாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ சரிக்கா.
அனு, ஒரு விஷயம் கேள்விப்பட்டியா?
விஷயமா? என்னங்க?
நேற்று எல்லாரும் நம்ம மேரேஜ் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்கடி. சீக்கிரமாக இந்த தை மாசத்துலேயே மேரேஜ் வச்சுக்கலான்ற பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் கேட்டனே.
உண்மையாவாங்க? தை மாசமே வா? இந்த மந்தே வா?
ஆமாடி, அதை தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். <laughs>
ஆமா, ஏன் இன்னைக்கு காட்டன் saree கட்டியிருக்க? பட்டு சாரியே கட்டியிருக்கலாம்ல.
சும்மா தாங்க. அந்த சாரீ எவ்வளோ கட்டிகிட்டு இருக்கிறது, கட்டி கட்டி அப்படியே கழட்டி வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த சாரீஸ்லாம் அப்புறம் எப்போ தான் நான் கட்டுறதான், அதனால தான். சரி, சந்தோஷ் அண்ணாவை வர சொன்னீங்களே, என்ன இன்னும் வரல? ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா? கையில் கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள்.
அதெல்லாம் சொல்லாமல் இருப்பேனா? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அவன் அவ்வளோதான் கிளம்பிட்டானா. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வீட்டில் இருப்பான்.
ஓ, ஓகே ஓகே.
ஏய் வந்துட்டேன்டா மச்சான். வாடா வாடா கயல் குட்டி.
வாங்கண்ணா. கயல் ரொம்ப க்யூட்டாக இருக்கே இந்த ட்ரெஸ்ஸில். யார் வாங்கி கொடுத்தாங்க? சித்தி, எனக்கு சித்தப்பா தான் வாங்கி கொடுத்தாங்க. உண்மையாகவே அழகாக இருக்கா? உனக்கு என்னடா குட்டி தேவதை மாதிரி இருக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது தெரியுமா? சித்தி, சரண்யா சந்தியாலாம் எங்கே? அவங்கெல்லாம் இன்னும் ரெடி ஆகலடா. வா நம்ம உள்ளே போகலாம். ஹாய் கயல். ஹாய் சரண்யா. வாடி, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம். வெளியே அழகாக டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா மாடெல்லாம். அப்படியா? சரி வா வா நம்ம போகலாம்.
டேய், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. நேத்தே சொல்லணும்னு நினச்சா, ஆனால் உன்கிட்ட என்னால் பேசவே முடியல. என்னடா சொல்லு. டேய், கயலும் நானும் நேற்று பிரியா வீட்டுக்கு போனோம். என்னடா சொல்ற? அவங்க அண்ணாலாம் வீட்டில் இல்லையோ? அடேய், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அவங்க அண்ணா தாண்டா வர சொன்னாராம். அதனால அவர்கிட்ட பேசுறதுக்காக போனேன். நேற்று கொஞ்ச நேரம் அவங்க அண்ணா கிட்ட பேசிட்டு தாண்டா வந்தேன். அவங்க அண்ணாக்கெல்லாம் சம்மந்தமாண்டா, அவங்க அம்மா அப்பா தான் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலன்னு சொன்னாரு. பரவாயில்லையேடா மச்சான், கிரீன் சிக்னல் வந்துருச்சாட்டிருக்கு.
ஆனால் அவங்க எங்கள் அண்ணியை பார்த்து தாண்டா கொஞ்சம் பயப்படுறாங்க. எனக்கு அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்களெல்லாம் கண்டுக்காதீங்கன்னு தான் நானும் சொன்னேன். ஆனால் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்களோ தெரியலடா. டேய் பிரியா வீட்டில் மட்டும் ஓகேன்னு வாங்கிடுறா மச்சான், அவ்வளோதான். வேற என்ன பிரச்சனை வரப்போகுது? வேற என்ன வந்தாலும் நாம பார்த்துக்கலாம். ம் சரிடா. வசந்தி, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமா?
அவ்வளோதாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல. மாடை மட்டும் கும்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். உள்ளே போய் சாப்பாடு போடுறேன், பசிக்குதோ?
ஆமாம்மா, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, வயிறு ஒரு மாதிரி பசிக்குது, அதான் கேட்டேன்.
அக்கா இன்னும் எவ்வளோ நேரம்க்கா ஆகும்? தெரியலையேம்மா வசந்தி, இன்னும் அத்தை உள்ளேருந்து வரலையே. வந்தால் சாமி கும்பிட்டுலான்னு பார்க்குறேன். லக்ஷ்மி, பூஜை ஆரம்பிமா. ஆ சரிங்க அத்தை. எல்லாரும் சாமி கும்பிடுங்க. செவலச்சி, இதே மாதிரி நீ என்றைக்கும் நல்லா இருக்கணும் செவலச்சி. அவ்வளோதான்ப்பா, எல்லாரும் உள்ளே போங்க. நான் மட்டும் இதை சாமி கிட்ட வச்சுட்டு வந்துடுறேன். வசந்தி, நீ போய் எல்லாருக்கும் சாப்பாடு போடுமா. ஆ சரிங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன். செவலச்சி இரு, உனக்கு போய் நான் பொங்கல் கொண்டு வரேன்.
என்னடா நைஸாக உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன், என்னன்னு சொல்லு. ஏய் நானும் ஒரு விஷயம் சொல்லணும். நேற்று தான் அண்ணாலாம் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தது கேட்டேன் தெரியுமா? இந்த மாதமே எனக்கும் அனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேசிகிட்டு இருந்தாங்கடா. என்னடா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி இல்லை? டேய் நீ வேற, எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாங்களோ அது நல்லதுன்னு எனக்கு தோணுது. சும்மா டைம் ஆக ஆக தான்டா பயமாக இருக்குது, அடுத்து என்ன பிரச்சனை வருமோ என்ன பண்ண போகிறோமோன்னு. அதனால சீக்கிரமாக நடக்கிறதே எனக்கு பரவாயில்ல தான். <laughs> கரெக்டு தான்டா, உங்கள் வீட்டில் தான் அப்பப்போ மாறி மாறி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே, பரவாயில்ல தான், சீக்கிரம் நடக்கட்டும். ஆமாம், பிரியாவோட அம்மா அப்பா கிட்ட எப்போ பேசுகிறாங்கன்னு எது கேட்டியா? இல்லைடா, நான் எதுவும் கேட்கல. இன்னைக்கு தான் அவங்க அம்மா அப்பா வரதான் அந்த அண்ணா சொல்லிட்டு இருந்தாங்க. பார்ப்போம், அவங்களும் வந்த உடனே பேசுவாங்களா என்ன? கொஞ்சம் டைம் எடுக்கும்ல பேசுறதுக்கு. அவங்க அண்ணாவையே இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கே, அது போதாதான் என்ன? பார்த்துக்கலாம் விடு, எல்லாம் நல்லபடியாக தான்டா நடக்கும். எனக்கு நான் அவங்க அம்மா அப்பாவை பற்றிலாம் அண்ணி சொல்லியிருக்காங்கடா. அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இல்லை, ரொம்ப வந்து சாஃப்டான கேரக்டர்ஸாக தான் இருக்காங்க. அதனால உனக்கு வந்து அவங்க சைட்லேருந்து தான் எந்த எதிர்ப்புமே வராதுன்னு எனக்கு தோணுது. இல்லைடா, நான் அவங்க அண்ணா சொல்கிறப்ப என்னன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு லவ் எல்லாம் பிடிக்காதாமா அப்படின்னு சொன்னாங்களா, அதனால தான் கொஞ்சம் ஒரே யோசனையாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடு. ம் நானும் அந்த தைரியத்தில் தான் இருக்கேன்.
அர்ஜுன்.
சொல்லுங்க நீ.
என்னப்பா ரெண்டு பேருக்கும் சக்கரை பொங்கல் அங்கே போட்டு வச்சு சாப்பிடாமே வந்துட்டீங்க. இந்தாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க பேசிட்டே.
Thanks அண்ணி.
அட இதுக்கெல்லாம் எதுக்குப்பா ஒரு thanks வேற வேஸ்ட் பண்ணுற? என்னப்பா சந்தோஷ், நான் வரப்போ ஏதோ கல்யாணம்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க.
அண்ணி, அது பிரியான்னு ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணுறேன், அதை பற்றி தான்.
தெரியும் தெரியும், சின்ன பொண்ணோட நாத்தனாரை தானே லவ் பண்ணுற, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
அண்ணி உங்களுக்கு எப்படி? நான் யார்கிட்டயுமே சொல்ல வேணாம்னு தானே இவன்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன்.
ஆமாம், உன் ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்லிடுவானா? அவனா ஒன்றும் சொல்லலை, என் ஃப்ரெண்டு எனக்கு சொன்னான். சின்ன பொண்ணு தான்டா சொன்னான்.
ஓ, அதை மறந்துட்டேன். என்ன அண்ணி நீங்கள் நினைக்கிறீங்க?
சந்தோஷ், எனக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஏன்னா அந்த பிரியா பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்கா. அவள் உன் லைஃப்பில் வந்தால் உன் லைஃப் நல்லா தான் இருக்கும். ஆனால் உங்கள் அண்ணி என்ன சொல்லுவாங்களோன்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோப்பா.
அண்ணி நீங்கள் வேற, அவங்களெல்லாம் என்னால் என்னோட முதல் அண்ணி மாதிரி நினைக்கவே முடியல அண்ணி. அவங்கெல்லாம் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. கையிலலாம் எவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க தெரியுமா அண்ணி. எனக்கு உங்களை பிடிச்ச அளவு கூட எனக்கு அவங்கள பிடிக்காது அண்ணி. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அண்ணி?
என்னப்பா சொல்லு.
அண்ணி, ஒரு வேளை பிரியா வீட்டில் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீங்களும் அண்ணாவும் எனக்காக வந்து பொண்ணு கேட்பீங்களா ப்ளீஸ் அண்ணி?
அட நீ வேற சந்தோஷ், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீ எப்போ பொண்ணு பார்க்க போகிறேன்னு டேட்டை முடிவு பண்ணுறீங்களோ, நானும் அண்ணாவும் இல்லாமல் நீ கிளம்பிடுவியா பொண்ணு பார்க்க? எங்கள் சம்மந்தம் தான் ரொம்ப முக்கியம், புரியுதா? பொண்ணுக்கிட்ட நான் ஏற்கனவே சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்லி வச்சுருக்கேன். சந்தோஷ் வந்து எங்கள் வீட்டு பையன், அவனுக்கு பொண்ணு கேட்க வரப்ப நானும் அவரும் கூட கண்டிப்பாக வருவோன்னு சொல்லியிருக்கேன், தெரியுமா? நீ சொல்லவே வேண்டாம்.
அப்படியா அண்ணி? ரொம்ப thanks அண்ணி.
அட நீ வேற, எனக்கு அர்ஜுன் வேற இல்லைப்பா. இதுக்கு எதுக்கு எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்கிற? அந்த உறவு மட்டும் இல்லை சந்தோஷ், எனக்கு உன்னோட முதல் அண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது உனக்கே தெரியும்ல. அவங்க சொந்தம் கூட எனக்கு என்னோட சித்தி பொண்ணு தான் அவங்க. அதனால் நான் அவங்க பொண்ணை என் பொண்ணாக தான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, அவங்க இறந்ததுக்கப்புறம் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? நடக்கிறது நடக்கிறது நடந்து தானே ஆகும். அதெல்லாம் பார்த்துக்கலாம் உன் கல்யாணத்தப்ப.
ம், ஆமா அண்ணி.
சரி சரி, சூடாகிறதுக்குள்ளே ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. இதையே பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேர்ந்தா இதை தான் பேசுவீங்களாடா? சாப்பிடுங்கடா சீக்கிரமா.
<laughs> சாப்பிடு மச்சான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.